Hello friends, welcome to our channel D D Style. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே பன்னீர் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். home-made paneer. அதுக்கு நான் இப்போ ரெண்டு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். பாலை நல்லா கட் பண்ணி பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். ஏன்னா கடைங்களெல்லாம் இப்போ பன்னீர் வந்து நல்லா கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பால் நல்லா காஞ்சி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு லிட்டர் பாலுக்கு சின்ன சைஸ் லெமனுங்கிறதுனால ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் லெமனாக இருந்ததுன்னா ஒரு லெமனே போதும். நல்லா கட் பண்ணி விட்டு பிழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கலந்து கலந்து விடும்போது தான் அந்த பன்னீர் நல்லா திரிஞ்சு நமக்கு வரும். கொஞ்சம் கூட பாலே தெரியாத அளவுக்கு பால் தனியாகவும் பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் திரிஞ்சு நல்லா வரும். அது வரைக்கும் நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி தான் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பன்னீர் நல்லா திரிஞ்சு வரும். ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்ச சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்கும். இது பாருங்கள், நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இது மாதிரி தான் நல்லா திரிஞ்சு வரணும். நல்லா திரிஞ்சு தண்ணி தனியாக வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு கீழே பாத்திரம் வச்சு நான் நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இதில் நல்லா நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம இதில் பிழிஞ்சு விட்டு லெமனோட ஸ்மெல் வராமல் இருக்கும். பன்னீர் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது முக்கியமான ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் இதை கிளாத்து நல்லா கட்டி ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இந்த மாதிரி வெயிட் வச்சதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான பன்னீர் கிடச்சிருக்கு. ஆஃப் கேஜி இருந்தது. Thanks for வாட்சிங். Like and share, subscribe.